அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் அளவில் ஒரு அருமையான செம்மண் பூமி தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் to உடுமலை ரோட்டில் செஞ்சேரிபுத்தூர் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 100 அடி வந்தால் போதும், இந்த லேண்டுக்குள்ளே வந்து நம்ம ரீச் ஆயிடலாம். தடத்தோட அகலம்னு பார்த்தா நமக்கு 30 அடி வந்து கிடச்சிருங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா தார் ரோடு. அந்த தார் ரோட்டில் நம்ம 100 அடி இறங்கி வந்தால் போதும், பூமிக்குள்ளே வந்து ரீச் ஆயிடலாம். அந்த தடமெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அகலமான தடம். இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போட்டுக்கிற இந்த மாதிரி யூசேஜ் வீடியோ பார்த்தீங்கன்னா டெய்லியுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துட்டுருக்கும். இந்த 1 ஏக்கருமா பார்த்தீங்கன்னா எம்டி கிணறு தான். நல்லா அருமையான ஒரு பிளைன் லேண்டு உங்களுக்கு வீடியோவில் வந்து காமிச்சிக்கிறேன், பார்த்துங்க. பியூர் ரெட் சாயில். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஈபி லைன் கூட கிராசிங் கிடையாது. அந்த மாதிரி பிளைன் லேண்டு, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஒரு அருமையான செம்மண் பூமி தான் இது. நம்ம இந்த அரை ஏக்கர் 1 ஏக்கர் எல்லாம் பாட்டுக்கவங்களுக்கு இந்த பூமி வந்து சூப்பராக செட் ஆகுங்க. நம்ம பல்லடத்துலேருந்து ட்ராவல் பண்ணி வந்தால் அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே இந்த பூமிக்குள்ளே வந்து ரீச் ஆகிடலாம். அந்த மாதிரி மெயின் ரோட்டுக்கு பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. செஞ்சேரிபுத்தூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 3வது கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து வந்துடும். தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் லேண்டு. இந்த லேண்டுக்கு லேண்டோட சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ 1 ஏக்கரோட மொத்த விலை பார்த்தீங்கன்னா 47 லட்சம் சொல்கிறாருங்க. 47 லட்சம் அப்படிங்கிறது சொல்லும் விலை தான். நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கும், அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமி காமிக்கிறேன். நம்ம உடனே கிரைம்னா நம்ம வந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம். இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட்டு 45 to 50 வரைக்கும் மார்க்கெட் ரேட் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம அதிலிருந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி நீட்டாக வந்து பண்ணி கொடுத்துடலாம். ஏன்னா 1 ஏக்கர் அரை ஏக்கரில் இந்த ஏரியா கிடைக்கிறது ரேருங்க.